Om Sairam, Om Sairam, Om Sairam, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் கொடுத்த ஆடியோ ஒரு வட்டத்துக்கு வெளியில் வரணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது குடும்பத்தை விட்டோ சொந்த பந்தங்களை விட்டோ வெளியில் வரணும்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. ஏன்னா பல ஆடியோவில் சொன்னது தான் இந்த ஆடியோவிலையோ. எங்கே நம்மளை தூக்கி எரிஞ்சாங்களோ அந்த இடத்துல இருந்தே உறுதியான மனக்கட்டுப்பாடோட அதை தாண்டணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கு மனப்பயிற்சி, மன வலிமை இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நகர்வுகள் இருக்காது. ஸோ எந்த ஒரு ஆடியோவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை தாண்டி நாம் எதையும் பேசுறது கிடையாது. ஏன்னா குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். எப்போ ஆசீர்வதிக்கப்படும்? நீங்கள் உங்களுடைய கடமைகளை சிறப்பாக எந்த குறையும் இல்லாமல் அதை செய்யும்போது. அப்போ ஒரு ஆடியோவை கேட்குறீங்கன்னா புரியலன்னா ரெண்டாவது தடவையும் கேளுங்க. அதே போல் ஒரு சாய்ராம்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த பதிலையும் பாருங்க. அதுதான் எக்ஸாக்டான பதில். அதுலேயும் உங்களுக்கு பதில் புரியலன்னா சொல்லுங்கள், இன்னொரு ஆடியோ நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னா, கடவுள் எனக்கு உதவி செய்ய மறுக்கிறார் அப்படின்னு ஒரு பெரிய குற்றத்தை கடவுள் மேல ஒரு சாய்ராம் சுமத்துறாங்க. இது பாவமா அப்படின்னு கேட்குறாங்க.
அதாவது கடவுள் மேலே குற்றத்தை சுமத்துறதுன்றது கடவுள் உங்களுக்கு தண்டிக்க மாட்டாரு. ஏன்னா கடவுள் தண்டிக்கிறதுக்கு விரும்பலை. ஆனால் நீதி நியாயம் அப்படின்றத பொறுத்து அது பாவத்தை ஏற்படுத்தும். ஸோ எந்த விஷயத்தையும் ஆதாரபூர்வமாக பேசுறது தான் அன்பேசாயுடைய கான்செப்ட். நாம் நல்லா இருந்தோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் வருமா? படிக்கிற காலத்தில் நல்லா படிச்சிருந்தா, வேலை செய்கிற நாட்களில் நல்லா வேலை செஞ்சிருந்தா, உறவுகளை பகைக்காத நேரத்தில் அன்பு செலுத்தியிருந்தா, வருமானத்துக்கு உள்ளேயே செலவு பண்ணியிருந்தா பிரச்சனைகள் வருமா? அப்போ பிரச்சனைகளுக்கு காரணம் கடவுளா இல்லை மனுஷனா? இதை புரிஞ்சுக்காம நாம கடவுளை பழி சொல்ல முடியாது. கடவுளை பழி சொன்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வாழ்வதற்கு நாம வழி தெரியாம, இல்லை அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்காம, இல்லை முயற்சி பண்ணாம, இல்லை உழைக்காம காலத்தை வீணடிக்கிறதுல நாம தெளிவான சிந்தனையில இருக்கிறோன்னு அர்த்தம். ஸோ எத்தனை நாள் சொல்ல முடியும் கடவுள் காப்பாத்தலைன்னு? அப்போ நீங்க சொன்ன உடனே கடவுள் உங்களை காப்பாத்திட்டு வரா? உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய துன்பத்தை தீர்ப்பதற்கு தான் பல வழிகள் மூலமா சில கருத்துக்களை உங்க காதுல கொண்டு போய் திணிக்கிறாரு. ஆனா அதையும் நீங்க உள்வாங்கிக்கிட்டு இல்லை கடவுள் எதுவும் செய்யலைன்னு சொல்லி மற்றவங்க கிட்ட ஏன் சொல்றீங்க? நிறைய பேர் கடவுள் மேல பயம் இருக்கும், ஆனா வெளியில பேசும்போது வேற மாதிரி பேசுவாங்க. ஒரே விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மாதிரியான குணாதிசயங்களை வச்சுக்கோங்க. ஏன்னா அது வாழ வழி செய்யும் உங்களுக்கு. அதை தாண்டி எந்த விஷயத்த மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துறீங்களோ அது உங்களுக்கு தப்பாகவே போகும் கடைசி வரைக்கும். ஏன்னா ஏற்கனவே நிறைய தப்பை செஞ்சிருக்கோம், அதை சரி பண்றதுக்கு தான் இந்த வாழ்க்கை. அப்போ தப்பை சரி பண்ணிக்கிட்டே இருந்தா வாழ்ந்துட முடியுமா?
அப்போ தப்பை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாழ்வதற்கு உண்டான வழிகள் ஒன்று இருக்கே, அதை பார்க்க வேண்டாமா? நிறைய பேரோட வாழ்க்கையில தப்பை சரி பண்றதுல வாழ்நாள் போகுது, ஆயுட்காலம் அப்படியே வீணாகுது. நிறைய பேரோட வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்றவங்க வாழ முடியுமா? அப்ப சரி பண்ணா மட்டும் போதுமா? சீக்கிரமா சரி பண்ணணும்ல. நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, வண்டி ரிப்பேர் ஆகுது, உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க சரி பண்றீங்க, அப்பதான் அடுத்தது நகர முடியும். அப்ப எப்ப பார்த்தாலும் சரி பண்ற சரி பண்ற சரி பண்றேன்னா போய் சேர வேண்டிய இடம் எப்போ? ஸோ வாழ்க்கையும் அதை தான் சொல்றாங்க, அதான் சரி பண்றேன். அப்போ இவங்க சரி பண்ணல, சரி பண்றதா சொல்றாங்க, ஆனா சரி பண்ணல. சரி பண்ணணும்னா அதுக்கு உண்டான முயற்சியும் அதற்கு உண்டான ஊக்கமும் உங்களுக்குள்ள இருக்கணுமே. இப்போ ரெண்டுமே இல்லாதப்ப எப்படி சரி பண்ண முடியும்? ஸோ சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்கோம், ஒரே இடத்துல தான் சுத்திட்டு இருக்கோம், அதை தாண்டி போகல. அதனால தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் வாழவே பிடிக்காத மாதிரி இருக்கு. ஒரு சேரை போட்டு நீங்கள் அதை சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா அதே இடத்துல தான் நீங்கள் சுற்றி சுற்றி மயக்கம் வராதா உங்களுக்கு? சொல்லுங்க, மயக்கம் வருமா வராதா? டயர்டாகுமா ஆகாதா? ஸோ வாழ்க்கையில் பல பேருக்கு டயர்டானதுக்கு காரணமே ஒரே விஷயத்தை, ஒரே பிரச்சனையை இதை எப்படி தீர்ப்பது, இதை எப்படி சரி பண்ணுறது, இந்த நோக்கத்தை பேஸ் பண்ணியே நிறைய பேரோட வாழ்க்கை போச்சு. ஸோ நம்ம வாழ்க்கையும் அது மாதிரி போகணுமா? ஸோ நம்ம வாழ்க்கை சிறப்பான இடத்துக்கு நாம தானே கொண்டு போகணும். கொண்டு போவதற்கு தானே சாயப்பா இவ்வளோ விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஏன் நம்ம தொடர்ந்து இதே இடத்துல ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கிறோம்? ஸோ கொஞ்சம் வேற பக்கம் போனால் இன்னும் பயணம் நல்லா இருக்குமே. அப்போ அதையெல்லாம் யோசித்து நீங்கள் செயல்படணும். ஸோ செயல்படுறதுல தான் கர்மாக்களே அழிக்கவே முடியும். இல்லைன்னா சும்மா பேசிக்கிட்டே இருக்கணும் தான். பேசுறதால பயன் ஏதாவது இருந்துச்சுன்னா 24 ஹவர்ஸ் பேசலாம். ஆனால் பேசுறதால பயன்கள் இல்லை. அப்போ வாழ்க்கையில சாதிக்கிறதும் ஒண்ணுமே இல்லை. இது நடந்தா நல்லது அப்படின்னா ஓகே. இப்போ இது நடந்தா நல்லது இல்லைன்னா ஏன் அதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம்?
ஏன் திருப்பி திருப்பி ஒரே கதையை பேசிட்டு இருக்கோம்? ஒரே கதையை பல மனிதர்கிட்ட பேசுறதால என்ன ஆயிட போகுது? கடவுளுக்கு ரோஷம் வந்து உங்களை காப்பாத்திட போறாரா என்ன? நீங்க கடவுளுக்குன்னு சொல்லி சில பிரார்த்தனைகளை வச்சா மட்டும் போதாது. அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு உண்டான செயல்பாட்டு முறைகளையும் நீங்க கொண்டு வந்து சேர்த்தா மட்டும்தான் இங்க எல்லாமே நடக்கும். பல பேருக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியலன்ற வருத்தம் இருக்கு. சரி, வருத்தம் இருந்தா மட்டும் போதுமா? அதற்கு உண்டான வழிமுறைகள் அதை பத்தி யோசிக்கிறாங்களா? இல்லை. வழிமுறைகள் தெரிஞ்சா கூட அதை செயல்படுத்த மாட்டாங்க. ஆனா எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும். பிரச்சனையே இங்க இதுதான். எல்லாருக்கும் தெரியும். 10 வயசு குழந்தையில இருந்து 90 வயசு பாட்டி தாத்தாவுக்கு வரைக்கும் தெரியும். ஏன்னா எல்லாமே எனக்கு ரொம்ப பிரில்லியண்டா இருக்குதுங்க. குழந்தைங்க கூட தெளிவான மனநிலையில இருக்குதுங்க. அப்ப யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு சொல்லிடவே முடியாது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சாலும் அதுல நம்ம கவனம் வைக்கல. இதான் பிரச்சனை. இந்த இடத்துல விழுந்தா எந்திரிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனா அந்த இடத்துல விழுவதற்கு தான் முழு முயற்சிகளை நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப முயற்சி செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லித் தரணுமா என்ன? அப்படி சொல்லி கொடுத்தாலும் நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கீங்க, கீழே விழணும், அடிபடணும் அப்படின்னு. அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் 100 சொல்றோம்னா அதுல 1-2 கூட கேட்கறதுக்கு மனசு வரல. அப்படியே கேட்டாலும் செய்யறதுக்கு மனசு வரல. அப்படியே செய்யணும்னு நினைச்சாலும் அதை இன்னைக்கே செய்யணும்னு மனசு யாருக்குமே வரல. இன்றே செய், அதை நன்றே செய்யு சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா நேரம் காலம் எதையும் பார்க்கறது இல்லை, உடனே ஸ்டார்ட் பண்ணிடு. ஏன்னா அது சரியான நேரம். சாயப்பா ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராரு, இதை நீ செய்யாம விடக்கூடாது, இதை செஞ்சே ஆகணும். அப்பதான் செய்யும் போது தான் நமக்கு அறிவு கிடைக்கும். அப்பதான் அடுத்த இடத்துக்கு போகணும்னு நம்ம நினைப்போம். அதை விட்டு இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகுறது? அப்படிதான் ஒரு காலத்தை சுற்றிக்கிட்டு இருந்தேன், எல்லாரும் மேலேயும் குறை சொல்லிட்டு. இப்போ கூட ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, ஒரு சாமி வர மாதிரியும் சிவகார்த்திகேயன் படம் சம்திங். அப்போ ஒரு மாரியம்மன் வருது, அப்போ சிவகார்த்திகேயன் இருக்கும்போது, தம்பி இப்படி தான் நீங்கள் வந்து மாரியம்மன் வரும்போது சாமியை திட்டினீங்களா ஒரு காலத்தில் அப்படின்னாங்க. எக்ஸாக்ட்லி என்ன, அவர் நடந்து போனார், நான் பைக்கில் போனேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா எல்லாத்துக்கும் நன்மை செய்யக்கூடிய கடவுள் நமக்கு நன்மை செய்யாமல் போயிட்டாரேன்னு அப்புறம் தான் யோசித்தேன். யாருக்குமே நன்மை செய்யலைன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க கடவுள். ஏன்னா நன்மை செஞ்சவன் எவனும் சாமி கிட்ட வர்றதில்லை. சாமி கிட்ட இருக்கிறவன் அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் இந்த ஈக்கள் மாதிரி சாமிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நமக்குள்ள நிறைய விஷயங்கள் தோணுதுங்க. நம்ம மட்டும்தான் அப்படி இருக்குமா, நான் மட்டும்தான் அப்படி கஷ்டப்படுறேன், வேற யாருமே அப்படி கஷ்டப்படல. இந்த தாட் ஆஃப் ப்ராசஸிங்கில் தான் நம்ம 24 மணி நேரமும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம். உண்மையிலே அதான் உண்மையா என்ன? ஆனால் அது சுத்த பொய், அது சுத்த பொய். ஒரு பெர்சன்டேஜ் கூட அது உண்மை கிடையாது. உண்மை அது இல்லை. அதை தாண்டின ஒன்று என்னன்னா, உங்களை விட கஷ்டங்கள் நிறைந்த மனிதர்கள் அவர்கள். நான் இப்போ நிறைய பேரை சந்திக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது, என்னைக்கு என்னோட கஷ்டம் குறைஞ்சிச்சுன்னா நிறைய பேரோட கஷ்டத்தை கேட்கும் போது தான் என்னோடதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமா அப்படின்னு தோணுது. 7 வயசு 8 வயசு ஒரு பையன் ஏதோ ஒரு பயங்கர நோயால் அட்டாக் ஆகியிருக்கான். அந்த குட்டி பையன் 16 கோடி ரூபாய் வேணும், 16 கோடி வேணும். அந்த குழந்தையோட முகம், அந்த குழந்தையோட வாய், பேசக்கூடிய வார்த்தைகள், I think 7 வயசு கூட இல்லை, 10 12 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா எனக்கு ஏஜ் தெரியல, பட் 14 15 இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். எழுந்திருச்சு விளையாடக்கூடிய வயசுல இப்படிப்பட்ட ஒரு நோயால பாதிக்கப்பட்டு இருக்குது. அந்த குழந்தைக்கு இருக்கிற நம்பிக்கை கூட எந்த பிரச்சனையும் இல்லாத நமக்கு இல்லையேன்னு சொல்லும்போது ஒரு பெரிய வெக்கக்கேடா இருக்குது. உண்மையிலே சொல்றேன், எத்தனை குழந்தைங்களை நம்மளால சொல்ல முடியும்? ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க, ஷேர் சாட் அது இது என்னென்னமோ சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். பார்த்துட்டு ஒரு பரிதாபத்தை மட்டும் தட்டி விட்டுட்டு போயிடுறோம். ஏன்னா நம்மளால் அது ஒன்று தான் உருப்படியாக செய்ய முடியும். அப்போது அந்த குழந்தைக்கு ஒரு பிரார்த்தனை செய்கிறதாலேயோ, அதே நேரத்தில் அந்த குழந்தையோட நம்ம எவ்வளவோ கடவுள் நம்மளை சிறப்பாக வச்சிருக்காருன்னு கடவுளுக்கு நன்றிகளை செலுத்தி அந்த குழந்தைக்கும் சீக்கிரம் நல்ல வாழ்க்கையை கொடு கடவுளேன்னு சொல்றதாலையும் யாரும் வரல. அச்சுச்சோ அச்சுச்சோ சிச்சி சிச்சி இதுதான். இதை தாண்டி வார்த்தைகள் வரல யாருக்குமே. ஸோ நிறைய கஷ்டங்கள், நிறைய காயம், எத்தனையோ பெண் குழந்தைங்க எத்தனையோ பெரிய பெரிய அவங்க சொந்தக்காரங்க மூலமாக அபியூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வேதனை. நிறைய பெண்கள் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் பேசும்போது கண்ணீர் விட்டு பேசுகிறாங்க. குடும்பத்தில் இப்படிலாம் எனக்கு கஷ்டங்கள் இருக்குதுன்னா இதை சொன்னால் குடும்பமே ரெண்டாக போயிடும், பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர். அப்போ உங்கள் கஷ்டங்கள்லாம் பார்க்கும்போது நம்மெல்லாம் கஷ்டப்படுறமானே தெரியாத அளவில் இருக்குது. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். நிறைய பேருக்கு சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தால் அந்த குழந்தைங்களை யார் யாரெல்லாம் அபியூஸ் பண்ணாங்களோ அவங்க வாழ்க்கை மோசமாக அமைஞ்சிருக்குது. இதனால் ப்ரூஃப் பண்ணி சொல்ல முடியும். ஆனால் இதெல்லாம் சொல்கிறதால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ என்னைக்கா இருக்கிறோம் கடவுள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த குழந்தைங்களுக்கு என்ன எதிராக ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, அந்த எதிர்த்து ஒருத்தன் நிற்கிறான் அப்படின்னா அவன் அட்ரஸ் இல்லாமல் போயிடுவான். ஆனால் எதிர்த்து பேசாமல் நீங்கள் இருங்க, எதிர்த்து பேசவே வேண்டாம். அதுக்காக அமைதியாக போகணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு சில ஸ்டேஜுக்கு மேலே போச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுறது தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. நான் சொல்கிறது வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இப்போ எதிர்த்து நம்மளை பேசுகிறாங்க போகிறாங்க, அதுக்கு அமைதியாக இருங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தப்பே கிடையாது. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க பனிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கடவுள் பனிஷ் பண்ணிடுறாரு. ஸோ அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க, சாய்பாபாவோட குழந்தைங்க, எந்த கடவுளோட குழந்தைகள் உண்மையான நோக்கத்தோட கடவுள்கிட்ட அன்பா பக்தியோட இருக்காங்களோ அத்தனை பேரும் கடவுள் காப்பாற்றுவார். 100க்கு 100 கடவுள் காப்பாற்றுவார். இது எல்லாமே நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ யார் சொன்னா கடவுள் இல்லை, கடவுள் கண்களை கட்டிட்டு இருக்காருன்னு? கடவுள் மேல நம்பிக்கை வச்சு காரியத்துல இறங்குற அத்தனை பேருக்கும் ஹிமாலய வெற்றி இங்க இருக்குது. ஆனா முயற்சி பண்ணல, இதுதான் பெரிய பிரச்சனை. முயற்சின்றது ஜீரோவில் இருக்குது, அது கொஞ்சம் கூட அடுத்த இடத்துக்கு போகல, அதே இடத்துல அப்படியே நிக்குது. தொடர்ந்து அதே இடத்துல தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சமாவது நம்ம மூவ் ஆக முடியல. இதையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கடவுள் உங்களுக்கு எதுவுமே செய்யாம இருக்காரா அப்படின்னு.
நீங்கள் எவ்வளோதான் நல்ல மனுஷங்களாக இருந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கோங்க. கர்மாக்கள் விலகும். விலகிற வரைக்கும் தான் அந்த துன்பம். ஒன்ஸ் விலகிடுச்சுன்னா காயம் இருக்கிற வரைக்கும் தான் காயத்தோட வலி. அப்போ அந்த காயம் மறையாதான் என்ன? எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் அந்த வலி குறையும். சில இடத்துல அந்த வலியே இல்லாமல் இருக்கும். ஏன்னா எது வந்தாலும் அது தீரும், தீராமல் எதுவும் இல்லை. அப்போ அதை தீர விடாமல் செய்கிறதே நம்ம தான். ஒரு காயம் வந்துருச்சுன்னா அந்த காயத்தை போட்டு கண்ணா பின்னான்னு மருந்தை தடவி அதை பண்ணி இதை பண்ணி அதை அமுக்கி அப்படி பண்ண காயம் தீராது. ஸோ நம்ம வாழ்க்கையிலே அதே தான். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அப்படியே பயப்படுறோம். 10 பேர்கிட்ட ஒரு டிஸ்கஷன், எப்படி ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சுன்னு. அந்த 10 பேரும் உங்களுக்கு வேற வேற விதமான அனுபவத்தை சொல்லும்போது இன்னமும் உங்களுக்கு பயம் வந்துடுது. நீங்கள் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் கூட பிரச்சனை இல்லை. ஒன்ஸ் சொல்லிட்டீங்க அப்படின்னா இப்படி ஆயிடுச்சா, அப்படி ஆயிடுச்சா, போச்சு, என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன். ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவிட்டியை செய்யக்கூடியவர்கள் உங்களிடம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் முறியடிக்கணும்னா உங்கள் பிரச்சனைகள் பெருசுன்னு நினைக்காதீங்க, உங்கள் கஷ்டங்கள் பெருசுன்னு நினைக்காதீங்க, இந்த துன்பத்தை தாங்க முடியலன்னு கூட நினைக்காதீங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த துன்பத்தை தாங்குற அளவுக்கு தான் கடவுள் சோதிப்பார். ஏன்னா நீங்கள் கடவுளோட குழந்தையா இருக்கிறதால. ஸோ எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்குன்றது மட்டும் உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.